கடந்த 2 வருஷங்களாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்குமான யுத்தம் நடந்து இப்போ தான் தற்காலிகமாக போர் நிறுத்தம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் 67,000 மக்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. இந்த 2 வருஷ காலப்பகுதியில் ஃப்ளோர் மசாக்கர் அப்படிங்கிற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது மாவு படுகொலை. இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 29ஆம் தேதி தான் இது நடந்திருக்கு. அதிகாலை 4:30க்கு ஐக்கிய நாடு சபைகளினுடைய WFP அப்படின்னு சொல்லக்கூடிய வேர்ல்ட் ஃபுட் ப்ரோக்ராம் சொல்லியிருக்காங்க. காசாவில் வந்து கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பஞ்சத்தில் இருக்காங்க, சாப்பிட இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அன்னைக்கு காலையில் காசா சிட்டியில் இருக்கக்கூடிய ஹாரூன் அல் ரஷீத் ஸ்ட்ரீட்டில் 31 ட்ராக்ல வந்து மாவு பொருட்கள் வந்து உணவுக்காக கொண்டு வராங்க. இங்கே உள்ள ஏரியாவில் உள்ள மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாவுகள் எடுக்கிறதுக்காக அதிகாலை நேரத்தில் அடித்து பிடிச்சி ஓடுறாங்க. ஓடுற டைமில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அவங்கள வந்து ஷூட் பண்ணி கொல்றாங்க. இதில் கிட்டத்தட்ட 118க்கும் மேற்பட்டவங்க உயிரிழக்கிறாங்க. 760க்கும் மேற்பட்டவர்கள் வந்து காயமடைகிறாங்க. மாவோட மக்கள் உயிரிழந்து போனதால் இதை வந்து மாவு படுகொலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது காசா யுத்தத்தில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக வந்து காணப்படுது. இதுதான் ஃப்ளோர் மசாக்கர் அப்படின்னு சொல்கிறாங்க.